Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630. நான் உங்களை மறுபடியும் என்னுடைய channel Sky is the limit 7630க்கு வரவேற்கிறேன்.
இன்னைக்கு இன்னும் ஒரு சாத்விக் ஆகார் சத்துணவு சாப்பாடு செட்டு பார்க்கலாம். ஓகேவா?
அது டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய இந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிட்டா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் பார்க்கலாம், அவளுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னோட சேனலுக்கு வாங்கோ. கொஞ்சம் போகிற எண்ணெய் எடுத்துட்டு இருக்கேன். இந்த போல சிம்பிளான தளிகை வேற எதுவுமே இருக்க முடியாது. இதோட டேஸ்டியாக இன்னும் ஒரு தளிகை இருக்க முடியாது. சத்துள்ள உணவு. கடுகு திரும்ப அரைக்கணும். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையும் வறுத்துண்டு இது நல்ல ஒரு கலருக்கு வரப்பட்ட உடனே கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு.
கீரையை சேர்த்துக்கோங்க.
பச்சை மிளகாய் இது ரெண்டா கிள்ளிண்டு நடுவில் கீரை போட்டா போறோம். ஒரு நெல்லிக்காத்தனை புளி அரைச்சி குத்திக்கலாம். என்ன மிஸ்ஸிங் இதுல? உப்பு. திட்டமா உப்பு போட்டாச்சு. பை சான்ஸ் நம்மள மீறி கொஞ்சம் ஜலம் ஜாஸ்தி குத்திட்டோம்னா கடைசியில கொஞ்சம் போற அரிசி மாவு கொஞ்சம் ஜலத்துல மிக்ஸ் பண்ணி கரைச்சி குத்தினோம்னு வச்சுக்கோங்க. அந்த அரிசி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கீரை புளிப்பு கூட்டு வந்துடும். இவ்வளவுதான் கீரை புளிப்பு. துவரம்பருப்பு தளிகை பண்ணி குத்திக்கலாம். பருப்பு ஆப்ஷனல். அவ்வளவுதான் கீரை புளிப்பு கூட்டு. அதை உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது சாத்துமுது. குபீர் சாத்துமுது ஏற்கனவே நான் பொடியெல்லாம் அரைக்கிறது எப்படி பண்றது எப்படின்னு உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டேன். டொமேட்டோ போட்டுண்டு அடுப்பு ஆன் பண்றேன். நல்லா தட்டி ஒரு டீஸ்பூன் குபீர் சாத்துமுது பொடி. உப்பு ஏற்கனவே இருக்கு அதுல, புளிப்பு ஏற்கனவே இருக்கு அதுல. கொஞ்சம் கொத்தமல்லி. கொஞ்சம் பாருங்க சாத்துமுது எப்படி நல்லா தளிகை எடுத்துட்டு நுரைச்சி வந்துருத்து பாருங்க. ஒரு 1/4 டம்ளர் ஜலம் குத்தி இதை வள விடணும். வெள்ளரிக்காய் என்னன்னா கட் பண்ணிட்டு சின்ன சின்ன பீசஸா போட்டுன்றணும். நுரைச்சி வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். சாத்துமது ரெடி இருக்கேன். அதுல வந்து ஒரு பாதி பச்சை மிளகா நான் கொஞ்சம் கூட போட்டுப்பேன், அதனால நான் ஒன்று போட்டுன்றேன். எப்பயுமே ஈய பாத்திரத்தை வந்து இடிக்கையால எடுக்காதீங்கோ, எடுத்தீங்கன்னா அது நசுங்கிடும். அதனால துணியால எடுத்து வச்சுடலாம். இப்ப இதுல தேங்காய் துருவல் போட்டுக்கணும். வெள்ளரிக்காய் வாசனை அடிபடாது. தேங்காயில ரொம்ப மைல்டா தான் இருக்கும் வாசனை, அதனால எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம் நம்ம. ஸோ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கிறேன். அதுக்கு உண்டான உப்பு போட்டுன்றணும். கொஞ்சம் உப்பு தயிருக்கு உண்டானதையும் போட்டுருவோம். இதுல வந்து நம்ம ஜலம் குத்தி அரைக்கிறதுக்கு பதில் இதுலயே வெள்ளரிக்காயும் போட்டிருக்கோம் இல்லையா, ஜலம் குத்தி அரைக்கிறதுக்கு பதில் நம்ம தயிரையே குத்தி அரைக்கலாம். உப்பை போட்டு வச்சாலே பச்சடி அதெல்லாம் ஆயிடும். அதனால உப்பை கடைசியில சேர்க்கணும். ஸோ இப்போ இதுல வெள்ளரிக்காய், உப்பு, பச்சை மிளகாய், தேங்காய் கூட நான் தயிரையும் போட்டுன்றேன் அரைக்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப கொஞ்சமா இருந்தால் அரைப்பட மாட்டேங்கிறது. அதனால இதை சேர்த்து அரைச்சுடலாம்.
பெருங்காயத்தை பச்சடி மேலே போட்டுட்டேன். சாப்பாடு ரெடி. தயிர், குபீர் சாத்துனது, அப்பளம், பச்சடி. கடுகு வெடிக்காம யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா ஃபுல்லாக வெடிச்சோடு தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அது வந்து கேஸ் கிரியேட் பண்ணும் வயிற்றுல. அதுக்கு தான் எப்பவுமே கடுகோட பெருங்காயமும் போடுறோம் நம்ம. இப்போ கேஸ்னா எது கடுகு வெடிக்க விடுறோம் அப்படின்னு கேட்கலாம். ஹிந்திக்காரெல்லாம் சீரான் தானே போடுறான்றது. சீரான் குளுமை, அது வந்து அந்த ஊருக்கு வேணும். கடுகு சூடு, இது இந்த ஊருக்கு வேணும். கேஸ் கிரியேட் ஆனாதான் நார் சத்தெல்லாம் வந்து ஜீரணம் ஆகும். கீரை தேங்காய் போடுதோம், அப்புறம் கீரை புளிப்பு பண்ணோம் இல்லையா, அது திட்டமாக சாதம். அன்ன சுத்திக்கு நெய், சாதத்து மேலே படாமல் நம்ம நெய்யை போடணும். அவ்வளோதான், 3 கோர்ஸ் மீல்லு.